நம்முடைய உடல் நலத்தை மேம்படுத்தக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். காலை உணவில் கார்போஹைட்ரேட் மற்றும் புரத சத்து கொண்ட உணவு வகைகளை உண்ண வேண்டும். அந்த வகையில் நம்முடைய பாரம்பரிய உணவு, முழுதானிய உணவு ஆகியவற்றை காலை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். மதிய உணவை பொறுத்தவரை கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, நார்ச்சத்து, கொழுப்பு ஆகியவை அடங்கிய உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அத்துடன் காய்கறி, கீரைகள், பயறு வகைகள், மீன், முட்டை, இறைச்சி ஆகியவற்றை உண்பதற்கான காலம் மதிய நேரம்தான். இரவு நேரத்தில் எளிதில் செரிக்கக்கூடிய உணவு வகைகளை குறைந்த அளவில் உட்கொள்வதே எப்பொழுதும் நன்மையை ஏற்படுத்தும். நம்முடைய இந்திய பாரம்பரிய முறைமையின்படி உணவு பழக்கம் என்பது 3 வேளைகளாக காலை, மதியம், இரவு என அமைந்துள்ளது. அத்துடன் காலை, மதியம் மற்றும் இரவு வேளைகளுக்கு இடையில் சிற்றுண்டிகளையும் தேவைக்கு ஏற்ப அளவாக உட்கொள்ளலாம். ஒவ்வொரு நேர உணவை உட்கொண்டு முடித்ததும் அடுத்த உணவுக்கு 4 அல்லது 5 மணி நேரம் இடைவெளி அவசியம். எப்பொழுதுமே காலை உணவை உறங்கி எழுந்த 2 மணி நேரத்திற்குள் உண்பதே நல்லது. ஏனென்றால் இரவு சாப்பாடு முடிந்தவுடன் நீண்ட நேரம் கழித்து காலை உணவு உண்பதால் அதை தாமதம் செய்வது கூடாது. அதனால்தான் அதை பிரேக்ஃபாஸ்ட், அதாவது உண்ணா நோன்பை உடைப்பது என்ற அர்த்தத்தில் ஆங்கிலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காலை உணவு என்பது காலை 7 மணி முதல் 9 மணிக்குள்ளாகவும், மதிய உணவை அதிகபட்சமாக நண்பகல் 2 மணிக்குள்ளாகவும், இரவு உணவை 8:30 மணிக்குள்ளாகவும் உண்பதே சிறந்தது. இரவு உணவை பொறுத்தவரை உறங்க செல்வதற்கு 2 மணி நேரம் முன்னதாகவே உண்பது நல்லது. அப்பொழுதுதான் தூக்கத்திற்கான ஹார்மோன் சரியாக வெளிப்பட்டு நல்ல தூக்கம் வரும். இரவில் மனித உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றம் குறைவாக இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உணவின் அளவை அவசியம் இல்லாமல் குறைக்கக்கூடாது. நாம் உண்பதில் ஒருவேளை உணவானது காய்கறி, பழங்கள், தானியங்கள் கொண்டதாகவே இருக்க வேண்டும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதுங்க.